அதனால வண்டிக்கார் கஸ்டமர்னு சொல்லிக்கிறாங்கன்னா டைமிங் பெல்ட் சேஞ்ச் பார்த்துருங்க. நீங்கள் நம்ம புதுசாக வண்டி எடுத்துருக்கோம், செகண்ட்ஸ் வண்டி, நீங்கள் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணால் பண்ணிருங்கட்டாங்க. இந்த டைமிங் பெல்ட் மாற்றுறது வந்து விஷயம் வந்து நல்ல விஷயம். என்னன்னா ரன்னிங்கில் ஏதாச்சும் வீக்காக வந்து கட் ஆயிடுச்சுன்னா ஹெட்டு கம்ப்ளைண்ட் வந்துருங்க, பெரிய காஸ்ட் ஆகும், மேஜர் ஒர்க் ஆயிரும், ஆஃப் இன்ஜின் கழட்ட வேண்டியது வந்துடும். அதனால நம்ம இப்போவே இந்த பெல்ட் சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் பண்ணிட்டோம்னா எந்த ப்ராப்ளம் இருக்காதுங்க, ஃபியூச்சர் நல்லா இருக்கும், பெரிய காஸ்டெல்லாம் வராது, செலவெல்லாம் வராது. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ளக்கை செக் பண்ண போகிறோம். ஃப்ளக்னால செக் பண்ணிடலாங்க. இது செகண்ட் சவர் வண்டி எடுத்துக்காட்டி புதுசு போடணும், புதுசு போட சொல்லிக்கிறார். நல்லா இருந்தால் நம்ம புதுசு போட வேண்டியதில்லை, கொஞ்சம் வீக்காக இருந்தால் புதுசு போட்டுக்கலாம். அதே மாதிரி A C gas, A C gas top பண்ண போகிறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேக் பேட் செக் பண்ண போகிறோம். பிரேக் பேட் செக் பண்ணணும், நம்ம அதுக்கு ரிமூவ் பண்ணி வைக்கிறோங்க. நம்ம ஒரு செகண்ட்ஸ் வண்டி எடுத்தால் இதெல்லாம் செக் பண்ணணுங்க. பேட்டரி செக் பண்ண போகிறோம். பேட்டரி செக் பண்ணி வச்சுங்க. நம்ம செகண்ட்ஸ் வண்டி எடுத்தால் நம்ம சொன்ன பொருள் எல்லாம் செக் பண்ணணும். செக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் வண்டி நின்று ரெகுலராக ஓட்டிட்டே இருக்குது. அதே மாதிரி அலாய்மெண்ட் வீல் பேலன்ஸ் செக் பண்ணிக்கங்க செகண்ட் வண்டி எடுத்தா.